கேரளத்தை வண்ணமயமாக்கும் ஓணம் பண்டிகை. கேரளாவில் கொண்டாடப்படும் பாரம்பரியமிக்க திருவிழா ஓணம் பண்டிகை. சாதி மத வேறுபாடின்றி அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை கேரளா மட்டுமின்றி கேரளாவை ஒட்டியுள்ள தமிழக பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கேரள மன்னன் மகாபலி சக்கரவர்த்தியின் நினைவாக ஓணம் பண்டிகை நடத்தப்படுகிறது. இந்த பண்டிகையை கேரளாவின் அறுவடை திருநாள் என்றும் அழைக்கிறார்கள். அசுரகுலத்தில் பிறந்த பிரகலாதனின் வம்சத்தைச் சேர்ந்தவர்தான் மகாபலி சக்கரவர்த்தி. கேரளாவில் ஆட்சி செய்த மகாபலி மன்னன் நாட்டை சிறப்பாக வழிநடத்தி வந்தான். அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலும் மக்கள் மீது அளவு கடந்த அன்பும் மகாவிஷ்ணு மீது அதீத பக்தியும் வைத்திருந்தான். இருப்பினும் அசுரகுலத்தின் வழக்கமாக தேவர்களை ஒடுக்க எண்ணினான் மகாபலி மன்னன். மகாபலியின் குருவாக இருந்தவர் சுக்கிராச்சாரியார். ஒரு முறை குருவின் ஆசி பெற்று மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்தினான் மன்னன். அந்த யாகம் நிறைவடைந்தால் இந்திரன் பதவிக்கு ஆபத்து வரும் என்பதால் மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் முறையிட்டனர். இதையடுத்து விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து யாகம் நடந்த இடத்திற்கு சென்றார். யாகம் முடியும் போது யார் என்ன தானம் கேட்டாலும் மறுக்காமல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் வழக்கம். மகாபலி மன்னன் நாட்டு மக்களுக்கு கேட்கும் தானத்தை வழங்கி கொண்டிருந்தான். அப்போது வாமனராக வந்த விஷ்ணு மன்னன் முன் வந்தார். மன்னன் அவரிடம் என்ன தானம் வேண்டும் என்று கேட்டார். வாமனராக குள்ள உருவத்தில் வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை அறிந்து கொண்ட சுக்கிராச்சாரியார் மகாபலியை தடுத்தார். ஆனால் மன்னனோ யாகம் முடியும் தருவாயில் உள்ளது, எனவே தானம் கொடுப்பதை நிறுத்த வேண்டாம் என்று சுக்கிராச்சாரியார் சொன்னதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வாமனரும், அரசே, எனக்கு 3 அடி மண் கொடுத்தால் போதும் என்று கூறினார். வாமனரின் குள்ளமான உருவத்தை பார்த்து தங்களுக்கு 3 அடி மண் போதுமா என்று நகைப்புடன் கேட்டார் மகாபலி மன்னன். அந்த காலத்தில் தானம் கொடுப்பவர் தானம் பெறுபவர்களுக்கு தனது கையால் நீரை தாரை வார்த்து கொடுப்பது வழக்கம். அதன்படி வாமனர் கேட்ட 3 அடி நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்கு கமண்டலத்தில் உள்ள நீரை மகாபலி கொடுக்க முயன்றார். அப்போது சுக்கிராச்சாரியார் சிறிய வண்டாக மாறி கமண்டலத்தின் வாய்ப்பகுதியை அடைத்தார். இதனால் கமண்டலத்திலிருந்து நீர் வெளியே வரவில்லை. இதை அறிந்த வாமனர் தன்னிடம் இருந்த தர்பை புல்லை எடுத்து கமண்டலத்தில் இருந்த வண்டை குத்தினார். இதனால் சுக்கிராச்சாரியாரின் ஒரு கண் குருடானது. பின்பு மகாபலி கமண்டலத்தில் இருந்த நீரை கொண்டு வாமனர் கேட்ட 3 அடி நிலத்தை தாரை வார்த்து கொடுத்தார். உடனே குள்ளமாக இருந்த வாமனர் தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி பூமிக்கும் வானுக்குமாக உயர்ந்து நின்றார். பின்னர் தன்னுடைய ஒரு கால் அடியால் பூமியையும் இரண்டாம் அடியால் வானத்தையும் அளந்தார். மூன்றாம் அடியை வைக்க இடமில்லை. அதனால் மகாபலி மன்னரிடம், மகாபலியே, நான் கேட்ட மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என கேட்டார். உடனே மகாபலி மன்னர் தன்னுடைய தலையில் வையுங்கள் என்றார். அதன்படி வாமனர் தனது மூன்றாவது அடியை மகாபலி மன்னனின் தலையில் வைத்து அவரை பாதாள உலகிற்கு தள்ளினார். அதே சமயம் அகந்தை அகன்ற மகாபலி விஷ்ணுவிடம் தன்னுடைய மக்களை காண ஆண்டுக்கு ஒரு முறை பூமிக்கு வர அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டினார். அதன்படி விஷ்ணுவும் வரமளிக்க ஆண்டுக்கு ஒரு முறை திருவோண நாளன்று மகாபலி மன்னன் பூமிக்கு வருவதாக கருதப்படுகிறது. அவர் வருகையை வரவேற்கும் வகையில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஓணம் பண்டிகை ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அந்த 10 நாட்களும் ஒவ்வொரு வீடுகளிலும் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு கோலங்கள், புத்தாடைகள், விளையாட்டுகள் என மகிழ்ச்சியுடன் காணப்படும். ஓணம் பண்டிகையின் போது கேரளாவில் தயார் செய்யப்படும் விருந்தே ஓணசத்யா ஆகும். மகாபலி மன்னரின் வருகையை கொண்டாடும் பொருட்டு ஒவ்வொரு வீடுகளின் வாசலிலும் வண்ண மலர்களை கொண்டு அத்தப்பூ எனப்படும் பூக்கோலம் இடப்படுகிறது. ஓணம் பண்டிகையின் 10 நாளும் அதிகாலையில் எழுந்து புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து மகிழ்வார்கள். அதிலும் கேரள பெண்கள் அணியும் ஓணப்புடவை மிகவும் பிரபலமான பாரம்பரிய உடையாகும். கேரளாவில் ஓணம் பண்டிகையின் போது பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. அதில் மிகவும் புகழ்பெற்றது படகு போட்டியாகும். இந்த படகு போட்டி குழுவாக நடைபெறுகிறது. மேலும் யானைகளுக்கு அலங்காரம் செய்து வீதிகளில் ஊர்வலமாக அழைத்து வருவார்கள். ஓணத் திருவிழாவில் புலிக்களி எனப்படும் நடனம் நிகழ்த்தப்படுகிறது. இதில் சிவப்பு, மஞ்சள், கருப்பு ஆகிய வண்ணங்களால் புலி வேடமிட்டு நடனமாடுவார்கள். இது தவிர ஓண ஊஞ்சல், கயிறு இழுத்தல், களரி போன்ற பல விளையாட்டுகள் நடத்தப்படுகிறது. ஓணம் பண்டிகையின் போது கேரளாவில் திரும்பும் திசையெல்லாம் இறை வழிபாடு, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம் என திருவிழா கோலம் பூண்டிருக்கும். என்ன, ஓணம் பண்டிகையை கொண்டாடி முடித்து விட்டீர்களா? நன்றி.